வறண்டு போகும் பசிபிக் பெருங்கடல், உருவாகும் புதிய 8வது கண்டம், அதிசயத்தை கண்டுபிடித்த ஆய்வாளர்கள். உலகத்தோட ரொம்ப பழமையான பெருங்கடலான பசிபிக் பெருங்கடல் வரக்கூடிய காலத்துல முழுசா வறண்டு போயிடும். அதனால பூமியில புதுசா 8வது கண்டம் உருவாக கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆய்வாளர்கள். இந்த புது கண்டம் எங்க உருவாகுது, இது எப்போ நடக்குது அப்படிங்கறத பத்தி இப்போ பார்க்கலாம். பூமி எப்படி உருவாச்சு, இது எப்படி இந்த நிலையை அடைஞ்சது, வரக்கூடிய காலத்துல அது என்னவாகும் அப்படிங்கறத பத்தி கண்டுபிடிக்கிறதுக்கு உலகமெல்லாம் தொடர்ச்சியா பல்வேறு ஆய்வுகள் நடந்துகிட்டு வருது. அப்படி நம்ம பூமி பத்தி ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய கர்டின் பல்கலைக்கழகம் அப்புறம் சீனாவில் இருக்கக்கூடிய பீக்கிங் பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் இணைஞ்சு சூப்பர் கம்ப்யூட்டிங் மாடலை பயன்படுத்தி ஆய்வு பண்ணாங்க. அதுல அடுத்து 200ல இருந்து 300 மில்லியன் வருஷங்களுக்குள்ள பூமியில ஒரு புது சூப்பர் கண்டம் உருவாகக்கூடும் அப்படிங்கறத ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. பசிபிக் பெருங்கடல் படிப்படியா வறண்டு சுருங்கி வரக்கூடிய நிலையில ஒரு கட்டத்துல அதுல இருக்கக்கூடிய நீர் முழுசா இல்லாம போகும். அப்போ பூமியோட டெக்டோனிக் தகடுகள் ஒன்றிணைந்து புதிய நிலப்பரப்பை உருவாக்கும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இது கிரகத்தோட புவியியலை மொத்தமா மாற்றும் வகையில ஒரு மிகப்பெரிய கண்டத்தையே உருவாக்கும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஆய்வு முடிவுகள் தேசிய அறிவியல் இதழ்ல வெளியிடப்பட்டிருக்கு. இது பத்தி கர்டின் பல்கலைக்கழக ஆய்வாளர் டாக்டர் சுவான் ஹுவாங் சொல்லும்போது, பூமி பத்தி எங்களோட ஆய்வுல தெரிய வந்திருக்குது ரொம்பவே முக்கியமானது. அடுத்த 200 மில்லியன் வருஷங்கள்ல பூமியில என்ன நடக்கும் அப்படிங்கறத பத்தின ஒரு புரிதலை இது வழங்குது. போன 2 பில்லியன் வருஷங்கள்ல பூமியோட கண்டங்கள் ஒண்ணு கூட ஒண்ணு மோதி ஒவ்வொரு 600 மில்லியன் வருஷங்களுக்கு ஒரு தடவை ஒரு சூப்பர் கண்டம் உருவாகுது. இது சூப்பர் கண்ட சுழற்சி அப்படின்னு அழைக்கப்படுது. கடந்த காலங்கள்ல நடந்ததை வச்சு பார்த்தா இப்ப இருக்கக்கூடிய கண்டங்கள்ல அடுத்த 2 மில்லியன் வருஷங்கள்ல மறுபடியும் ஒன்றிணைய போகுது அப்படின்னு சொன்னாரு. இந்த புது சூப்பர் கண்டம் அமெரிக்கா ஆசியா கூட மோதுறதால ஏற்படும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதாவது அமெரிக்காவும் ஆசியாவும் மோதும் போது பசிபிக் பெருங்கடல் மூடப்படும் அப்படின்னும், இதனால அமாசியா என்கின்ற சூப்பர் கண்டம் உருவாகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முக்கியமான நிகழ்வுல ஆஸ்திரேலியாவும் ஒரு முக்கிய பங்கை வகிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆஸ்திரேலியாவிலிருந்து ஆசியா கூட மோதி அதுக்கு பின்னாடி பசிபிக் பெருங்கடல் மூடப்படும் அப்படின்னும், அப்போ ஏற்படக்கூடிய மாற்றத்தால அமெரிக்காவும் ஆசியாவும் இணையும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. டாக்டர் ஹுவாங் மேலும் சொல்லும்போது, ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரை பயன்படுத்தி பூமியோட டெக்டோனிக் தகடுகள் எப்படி நகருது அப்படிங்கறத உருவாக்கியிருக்கோம். 300 மில்லியன் வருஷங்கள்ல பசிபிக் பெருங்கடல் மூடவும் அமாசியா கண்டம் உருவாகவும் வாய்ப்பு அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. 700 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த சூப்பர் கண்டம் உடைஞ்சப்போ பந்தலாசா சூப்பர் கடலோட எஞ்சிய பகுதி தான் பசிபிக் பெருங்கடலா மாறுச்சு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.